ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான mini jangiri and big jangiri எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. செம்ம சாஃப்ட்டு, செம்ம ஸ்பாஞ்சு, செம்ம கிறிஸ்பி, வேறு லெவல் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த ஜாங்கிரி எப்படி செய்யலான்றதை பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு 1 கப் அளவுக்கு நான் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஸ்மால் 1 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அது ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி வந்து ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் அந்த கிறிஸ்பியை கொடுக்கும், ப்ளஸ் வந்து டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதுக்காக நாம் சின்ன டம்ளரில் 1 டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறணுங்க. ரைஸும் ப்ளஸ் உளுத்தம்பருப்பும் நல்லா ஊறணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம மிக்சிக்கு மாற்றிக்கலாம். அதாவது அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து தாங்க அரைக்கணும். நம்ம உளுத்த வடையெல்லாம் செய்வோம் இல்லை, அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுங்க மாவு. அப்போ தான் நமக்கு வந்து சூப்பரான மினி ஜாங்கிரி வந்து கிடைக்குங்க. ப்ளஸ் பிக் ஜாங்கிரி ரெண்டுமே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். 2 மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு பாருங்கள், புஷ்ஷுன்னு இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக சேர்த்து சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த உளுத்த மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். குழந்தைங்களுக்கும் நம்ம வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தி ஆரோக்கியனே சொல்லலாம். இது முழுக்க முழுக்க நம்ம உளுத்தம் பருப்பில் செய்கிறதுனால தாராளமாக சாப்பிட்லாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஃபுட் கலரிங் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃபுட் கலர் வேணாம் அப்படின்னு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணுன்னா ஒயிட்டாகவே நீங்கள் செஞ்சுக்கலாம். பட் நான் லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த பக்கம் ஒரு ஒன் சைடு வர அளவுக்கு நம்ம இப்படி இதே ரொட்டேட்டரில் இதே ஆங்கிளில் நம்ம இந்த மாவை வந்து பிசைந்து எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ திருப்பி நம்ம இந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸாக நம்ம மாவு பிசையும் போது உங்களுக்கு அதையும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஆன்டி கிளாக் வைஸாக நம்ம மாவு பிசையும் போது கொஞ்சம் கட்டி கட்டியாக திரி திரியாக வர மாதிரி தெரியும். அதனால் நம்ம ஒரே பக்கமாக சுழன்று மாவு வந்து பிசைந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு ஏன் பிசைகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாங்கிரி வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வருங்க. அதுக்காக இந்த அளவுக்கு இந்த மாதிரி பஞ்சு ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம மாவு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த பக்கம் வந்து பாருங்கன்னா சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு சின்ன கப்பு அளவு நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதே கப்பில் 2 கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகர் சிரப்பு வந்து ரெடி ஆகட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸில் நம்மளுக்கு சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிருங்க. நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற தூசி இந்த அழுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கிளாத்தில் லைட்டாக ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்ம ஜாங்கிரி செய்கிறதுக்கு சூப்பராக வரும்னு சொல்லலாம். சுகரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதாவது தேன்குழல், அது கிராமத்து ஸ்டைலில் நம்ம செய்வோம். அதாவது வெல்லம் சேர்த்து நம்ம செஞ்சு காமிச்சிருப்பேன். பட் இது வந்து சுகர், அதாவது ஜாங்கிரி நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய ஜாங்கிரி மாதிரி இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து இந்த சுகர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது நம்ம குலாப் ஜாமுன் செய்வோம்ல, அந்த பதத்துக்கு அந்த அளவுக்கு நம்ம சுகர் சிரப் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து இன்னும் ஒட்டலைங்க. அதாவது கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பிசுப்பு தன்மை வரும் இல்லைங்களா, அந்த தன்மை வந்து வரலைங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்க விடலாம் சுகர் சிரப்பை. இப்போ இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் பாருங்க. ஓரளவுக்கு திக்னஸ் வந்துடுச்சுங்க. இப்படி கையில் தொட்டதுமே ஒட்டணுங்க, அப்படி நல்லா பிசு பிசுன்னு. இது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த பக்கம் நம்ம கடாயில் ஆயில் வச்சுருக்கோம். ஆயில் வந்து ஹீட் ஆகட்டுங்க. இப்போ இந்த பக்கம் சின்னசாக ஒரு பிளேட் வச்சுக்கலாம் அடியில். அது மேலே ஒயிட் துணி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கீங்களா, அந்த ஒயிட் துணி போட்டு நமக்கு தேவையான அளவு மாவு வந்து எடுத்து இந்த ஹோல்ஸ்க்கு நேரே நம்ம விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இல்லைன்னா துணியில் வந்து அதிகமாக மாவு ஒட்ட ஆரம்பிச்சிருங்க. இந்த ஹோல்ஸ் எல்லாம் லைட்டாக தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுக்கலாங்க. தெளிச்சுட்டு நம்ம தேவையான அளவு மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் சைட்ஸுமே நல்லா கவர் ஆகிற மாதிரி நம்ம ஒரு லப்பர் பேண்டு போட்டுக்கலாம். நான் வந்து லப்பர் பேண்டு போடலைங்க. லைட்டாக ஃபுல்லாக கையில் நல்லா வளைச்சி சுற்றி டைட்டாக பிடிச்சிட்டு நான் வந்து ஆயிலில் பொரிக்கிறேன். இதை பாருங்கள். இந்த பக்கம் சுகர் சிரப் வந்து ஆறட்டுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து கலெக்ட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக சைட்ஸ்லேயும் இருக்கிற துணியெல்லாம் கவர் பண்ணி பிடிச்சிக்கலாங்க டைட்டாக. இந்த அளவுக்கு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா ஹோல்ஸு? டைட்டாக பிடிக்கணுங்க. லூஸ் விட்டிங்கன்னா மாவு வந்து வெளியே வந்துடும். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நம்ம ஜாங்கிரி இந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து பிக் ஜாங்கிரிங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டாக ஒரு ஷேப் போடுங்க. அந்த ஷேப் மேலே இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சுற்றி விடுங்க. இது வந்து நான் வந்து ஒரு கையில் மொபைல் ஒரு கையில் வந்து செய்யறதுனால கரெக்டாக வரல. பட் ரெண்டு கையிலனா கரெக்டாக வருங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரே கையில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து 2 ரவுண்டு லேயர் போட்டுக்கோங்க. அந்த லேயர் மேலேயே நம்ம இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டோம்னா நமக்கு ஜாங்கிரி வந்து வந்துருங்க. இது பெரிய சைஸ் ஜாங்கிரிங்க. அதாவது ஆயில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. இந்த ஜிலேபி சேர்த்துன உடனே நம்ம வந்து இந்த ஜிலேபி மேலே கொஞ்சமாக படணும் ஆயில், கீழேயும் கொஞ்சமாக இருக்கணும். அந்த அளவுக்கு லெவல் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க ஆயில். இப்போ வந்து 2 சைட்ஸுமே நல்லா வேக விட்டு திருப்பி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து சர்வ் பண்ணி வச்சிடலாம் தனியாக. அதாவது லைட்டாக சூடாக சூடாக போட்டால் கொஞ்சம் ரொம்ப சாஃப்ட்னஸ் வந்துடுங்க. அதனால் சைடில் வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு மெத்தடில் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. நம்மளுக்கு சுத்த தெரியாது, அதாவது அந்த முறுக்கு முறுக்காக செய்ய தெரியாது அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் 3 லேயர் சுற்றி விட்டிங்கனாவே நமக்கு ஜிலேபி வந்து தயாராகிருங்க. இது மினி ஜிலேபி, ஓகேங்களா?
இந்த மாதிரி 3 ரவுண்டு நம்ம சுற்றி விட்டாவே நமக்கு ஜிலேபி வந்து தயாராகிடுச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப ஈஸி தாங்க, குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட்டாக வீட்லேயே ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. கடைகளில் வாங்குறதை தவிர்த்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு விடுமுறை நாட்களில் செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். சாஃப்டாக இருக்கும், ப்ளஸ் லைட்டாக உள்ள கிரிப்ஸியாக இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஆல்ரவுண்டு எல்லா மாவும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம டூ சைடுலுமே திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வருங்க. இப்போ 2 சைடுலுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம், நல்லா வேக விட்டு. இந்த மினி ஜாங்கிரி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு அதிகமாக சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். பெண்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை பிரச்சனை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிற்று பிரச்சனை, இடுப்பு வலி பிரச்சனைகள்லாம் சரி செய்யுதுன்னே சொல்லலாம். இப்போ நம்ம சுகர் சிரப்பை வந்து ஆற விட்டு வச்சுருக்கோங்களா, இதில் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஜிலேபியை சேர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் கலந்து நல்லா ஊறி வந்துருங்க. இப்போ இந்த மினி ஜிலேபியை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் சிரப்பில் லெமன் ஆஃப் லெமன் வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க சூடோட சூடாக. அப்படி நீங்கள் புளிஞ்சு விட்டிங்கன்னா அந்த சிரப்பு வந்து அப்படியே இருக்குங்க. அதாவது சுகர் வராதுங்க. அதனால் அதாவது சுகர்னால் ஒயிட் ஒயிட்டாக வராது ஜிலேபி மேலே. நல்லா நம்ம ஃபஸ்ட் நாள் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் லெமன் வேண்டுனாலும் பிழிஞ்சு வச்சுக்கலாம். நான் 1 டேஸ் ஆகிற மாதிரி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரான ஜிலேபி வந்து வீட்டிலே தயார்னே சொல்லலாம். ஜூஸியாக, எம்மியாக, கிறிஸ்பியாக இருக்குங்க. சுட சுட mini jangiri and big jangiri வந்து தயாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனலை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aishwarya. Take care, bye bye.